யங்ஸ்டர்ஸ் வந்து நான் at some point of time இன்னொரு டென் இயர்ஸில் ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து நான் ஒரு வேர்ல்டு டூர் போகணும், அல்லது all over India by bike போகணும், இது மாதிரிலாம் விருப்பப்படுறவங்க இருக்காங்க. ஏன்னா அப்போலாம் எனக்கு ஜாப்பை நான் விட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் விட்டுருவேன். ஸோ ப்ராப்ளி நீங்கள் ஒரு என்ஆர்ஐயாக கல்ஃபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் ஒரு பெரிய இன்ஜினியராக இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல பதவியில் இருக்கலாம், ஏஜிஎம் டிஜிஎம் அது மாதிரி இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். பல பேர் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து வணக்கம். சமீபத்தில் வந்து இளைஞர் ஒருவர் வந்திருந்தார். அவருடைய ரெக்குயர்மெண்ட் வந்து கொஞ்சம் விசித்திரமாக இருந்தது. என்ன சொன்னார்னா, எனக்கு பர் டேக்கு த்ரீ தௌசண்ட் வேணும் சார், நான் வேலை செய்யாமல் எனக்கு பர் டேக்கு த்ரீ தௌசண்ட் வேணும், நீங்கள் தான் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்குறீங்களே எனக்கு சொல்லுங்கன்னாரு. அது என்ன கணக்கு அப்படின்னு. இல்லை சார், எல்லா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும், எனக்கு வந்து பர் டேக்கு ஒரு த்ரீ தௌசண்ட்ங்கிறதே என்னுடைய கோலாக வச்சுருக்கேன், அதை எப்படி அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னாரு. அவர்கிட்ட என்ன ஷேர் பண்ணிக்கணும்னோ அதைத்தான் இங்கே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த per day three thousand or monthly ninety thousand, முப்பது நாள் ஆவரேஜாக எடுத்துக்குவோம், மந்த்லி நைன்ட்டி தௌசண்ட் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த பர் டே த்ரீ தௌசண்ட் அடையிறதுக்கு வந்து ரெண்டு மூணு முறைகளில் போகலாம். ஒன்று ஒன்றையும் சொல்கிறேன். ஒன்று வந்து பல்க் இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா என்கிட்ட இப்போதைக்கு பணம் இருக்குது, மொத்தமாக நான் போட்டுடுறேன், எனக்கு அடுத்த மாதத்துலேருந்து per day three thousand or monthly ninety thousand எனக்கு வரும் வந்துடும் அப்படிங்கிறது. ஸோ அப்போ அதுக்கு எவ்வளோ ரெக்குயர்மெண்ட்? நீங்கள் உடனே கேட்கலாம், எப்படி அவ்வளோ பணம் வரும் உங்களுக்கு உடனே வரும்? இப்போ பலருக்கும் பலவிதமாக பணம் வருது. எப்படின்னு வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி விற்று, சொத்துக்கள் விற்று அப்பா அம்மா பிரித்து கொடுக்குறது, அது மாதிரி வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் அப் பண்ணி அதில் பணங்களும் சேர்த்து அந்த கம்பெனியை விட்டு விலகி வரையில் அவங்க போட்டிருந்த ஈக்குட்டி அது இதெல்லாம் சேர்த்து அது ஒரு பல்க் அமௌண்ட்டாக கிடைக்கிது. எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் அது இதெல்லாம் போட்டு அதில் பல்காக கிடைக்கிது. சில பேர் வந்து என்ஆர்ஐ ஃபாரின்லேருந்து திரும்புகிறாங்க, அங்கே பணம் சேர்த்து வச்சுருந்து இப்போ நீ அமெரிக்காவிலேருந்துலாம் இனிமேல் அதிகமாக வருவாங்க. ஏன்னா ட்ரம்ப் விசா போட்டார் இல்லையா, visa fees hundred thousand dollar அப்படின்னு போட்டார். ஸோ நீ அங்கே அமெரிக்காவிலேருந்து வராங்க. ஸோ அது மாதிரிலாம் பணம் சேர்த்து வச்சுருப்பாங்க, அவங்க எடுத்துக்கிட்டு வருவாங்க. இன்னும் சிலர் வந்து தாங்கள் வாங்கி வச்சுருந்த லேண்டை விற்கிறாங்க. விற்று இது ஓரளவு நீ சேச்சுரேட் ஆயிடுச்சு சார், நீ அதை வச்சு என்னால் பாதுகாக்க முடியலை அப்படின்னு சொல்லி வர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது மாதிரி பல்க் அமௌண்ட்டு எந்த வகையில் வேணாலும் வரலாம், அல்லது ஒரு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டாகவும் வரலாம். ஸோ இப்போ இந்த பல்க் அமௌண்ட் அப்படிங்கிறதுல ஒரு ஒன்றரை கோடி ரூபா இதுக்கு தேவைப்படும். ஒன்றரை கோடி நம்ம முதலீடு செஞ்சோம்னா அடுத்த மாதத்துலேருந்து at the rate of seven point two percent கணக்கு பண்ணிக்கணும்னா டெய்லி மூவாயிரம் ரூபா அல்லது மாதத்திற்கு தொண்ணூறாயிரம் ரூபா தாராளமாக எடுத்துக்கலாம். வருஷத்துக்கு பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ஸோ இது மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தேதியில் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். இது எதில் சொல்கிறோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டுகளில் சொல்கிறோம். மியூச்சுவல் ஃபண்டுகளில் இதை முதலீடு செஞ்சு உங்கள் ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி மல்டி கேப்பாக, ஹைப்ரிட் ஃபண்டா, இன்னும் லோ ரிஸ்க் ஃபண்டா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கிறோம். பட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து ஒரு செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் விட்ராவலுக்கு.
Other than that அந்த ஃபண்டும் ஒரு லாங் டேர்மில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒன்றரை கோடியை போட்டுட்டு அடுத்த மாதத்துலேருந்தே மாதா மாதம் தொண்ணூறாயிரம் ரூபாய் நீங்கள் தாராளமாக சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மூலம் வித் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை கோடி வந்து இன்னும் அதை விட அதிகமாக தான் இருக்கும். ஒன்று அறுபதாவோ ஒன்று எழுபதாவோ இருக்கலாம். ஸோ அது மார்க்கெட் ரிட்டர்னை வச்சு கிடைக்கிறது. ஸோ மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து எப்படி ஒரு ஆவரேஜாக ஈக்விட்டி ஃபண்டுகளெல்லாம் போட்டோம்னா ஒரு டுவெல் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு தான் அசியூம் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ நம்ம செவன் பாயிண்ட் டூ வித்ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா ரிமைனிங் வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் எயிட்டு ஆர் ஒரு ஃபோர் பர்சன்ட் கூட வச்சுங்க ஆவரேஜாக. That will add to your capital. அது வந்து நீங்கள் அட் டைம்ஸில் வந்து நீங்கள் போட்டதை விட கம்மியாகவும் இருக்கலாம், இல்லை அதிகமாகவும் இருக்கலாம். பட் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பீரியட்லாம் பார்க்கையில் இன்றைக்கி இந்தியன் எக்கானமி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் டெஃபினட்டாக அந்த ஒன்றரை கோடிங்கிறது நல்லா அப்ரிஷியேட் ஆகி தான் இருக்கும். விட்ராவல் எடுத்தது போக ஒரு டீசென்ட் அப்ரிசியேஷன். இப்போ நீங்கள் இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சார் எடுத்தோடனே ஒன்றரை கோடிங்கிறீங்களே, ஒன்றரை கோடி என்கிட்ட இல்லை, என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ ஒன்றரை கோடி இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து ப்ராபப்ளி உங்களுக்கு வந்து வயது வந்து ஒரு நாற்பது ஆகுது, நீங்கள் ஐம்பது வயசுலேருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும், இந்த இன்கம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு பத்து வருஷம் உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ பத்து வருஷம் டைம் ஹொரைசான் இருக்கையில் நீங்கள் மாதத்துக்கு ஒரு எழுபத்தோராயிரம் ரூபாய். ஸோ ப்ராப்ளி நீங்கள் ஒரு என்ஆர்ஐயாக கல்ஃபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஒரு இன்க இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் ஒரு பெரிய இன்ஜினியராக இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல பதவியில் இருக்கலாம், ஏஜிஎம் டிஜிஎம் அது மாதிரி இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ அது மாதிரி அல்லது பிஸ்னஸ் பண்ணி உங்களுக்கு இன்கம் நல்லா ஹெவியாக வரலாம். பல பேர் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து பணம் சம்பாதிப்பது வந்து முன்பு இருந்ததை விட இலகுவாக ஆகிவிட்டது. ஸோ பல பேர் இன்றைக்கி பல மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து மாதம் நீங்கள் ஒரு எழுபத்தோராயிரம் ரூபாய் ஈக்விட்டி ஃபண்டுகளில் போட்டிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் முடிவில் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா இருக்கும். Assumed rate of return again twelve percent தான் நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த பதினோராவது வருஷத்துலேருந்து நீங்கள் தாராளமாக மாதா மாதம் ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா அல்லது per day three thousand rupees which is equal to ninety. ஏன்னா பர் டே டெய்லி மூவாயிரரூவா எடுத்தோம்னா நமக்கு குழப்படி வந்துடும், ஒன்றும் புரியாது, சனி ஞாயிறுலாம் வருது. So the best option is monthly withdrawal, systematic withdrawal plan. So monthly ninety thousand நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சார் எல்லாம் சில பேர் கமெண்டில் போடுவீங்க, எல்லோரும் பணக்காரங்களுக்கே சொல்கிறீங்க, ஒன்றரை கோடிங்கிறீங்க, அப்புறம் எழுபத்தோராயிரம் ரூபாய்ங்கிறீங்க, மிடில் கிளாஸுக்கு என்ன? மிடில் கிளாஸுக்கு கொஞ்சம் நம்ம டயத்தை தான் ஒன்று வந்து நம்மகிட்ட வந்து குயிக்காக பண்ணணும் அப்படின்னா நம்ம பணம் அதிகமாக கட்ட வேண்டும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரயில்வேல டிக்கெட் எடுக்கிறீங்க, தட்கலில் எடுத்தீங்கன்னா ரேட் அதிகமாக போடுறான். அதே இது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இலகுவான விலையில் கிடச்சிருது, கொஞ்சம் சீப் ரேட்டில் கிடச்சிருது. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் நம்மகிட்ட பணம் அதிகமாக இல்லை அப்படிங்கையில் வந்து நம்மகிட்ட டைம் இருக்க வேண்டும். ஸோ அந்த காலம் அந்த காலம் வந்து நீங்கள் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது வயசாகுது, ஒரு ஐம்பது வயசுலேருந்து தேவை, அல்லது உங்களுக்கு நாற்பது வயசாகுது, அறுபது வயசுலேருந்து தேவை இந்த தொண்ணூறாயிரம் ரூபா அல்லது per day three thousand rupees அப்படின்னா மாதத்திற்கு ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா.
அது வந்து இன்றைக்கி பல பேரால் போட முடியும். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டுகெதராக வேலை பார்க்குறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு பதினேழு ஐநூறுங்கிறது வந்து தா தாராளமாக போட முடியும். ஸோ பதினேழு ஐநூறு ஒரு இருபது வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் போட்டுக்கிட்டு வரையில அது ஒரு ஒன்றரை கோடி ரூபா தாராளமாக சேர்ந்துடும் உங்களுக்கு. Assumed rate of return twelve percent. Mutual fund investments are subject to market risk. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் நான் ஆஸ் பர் ரெகுலேஷன் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் அந்த டுவெல் பர்சன்ட் நீங்கள் கொடுத்து இப்போ டுவெல் பர்சன்ட் அசியூம் பண்ணி நம்ம பண்ணையில் வந்து ஒரு இருபது வருஷத்தில் மாதம் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா போடுறீங்க, தாராளமாக உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா வந்துடும். அதற்கப்புறம் நீங்கள் per day three thousand or per month ninety thousand அதுலேருந்து சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான் மூலம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எகைன் விட்ராவல் ரேட்டு நம்ம ஒரு கன்சர்வேட்டிவாக செவன் பாயிண்ட் டூ பர்சன்டில் தான் வச்சுருக்கோம். ஃபண்டு வந்து expected to grow higher than that. Sir எனக்கு இதுவுமே முடியாது, பதினேழாயிரத்தி ஐநூறுமே முடியாது, அதை விட குறைஞ்சி இன்னும் கொஞ்சம் குறைச்சி நான் போடலாமா அப்படின்னா எகைன் நீங்கள் காலத்தை அதிகப்படுத்திக்க வேண்டும். ஒரு முப்பது வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசானில் மாதம் ஐயாயிரத்தி இரநூறுபா, மாதம் மாதம் ஐயாயிரத்தி இரநூறுவா போட்டிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு முப்பது வயசாகுது, அறுபது வயசில் வந்து நீங்கள் ரிட்டையர் ஆகையில் டெய்லி த்ரீ தௌசண்ட் ருபீஸ் யூஸ்வலாக பர் மந்த்துக்குன்னே போய்க்கும், அது much easier. Ninety thousand rupees நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். So these are all the various options. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன, இன்வெஸ்டர் எந்த அளவு ரிஸ்க் எடுக்க முடியும், அவங்களுடைய நேச்சர் என்ன, எந்த மாதிரி ஃபண்டை அவங்களுக்கு சூஸ் பண்ணுறோம், these are all the things. அது வந்து ஒன் ஆன் ஒன்னில் தான் நம்மளால் டிசைட் பண்ண முடியும். Per day three thousand make பண்ணுறதுக்கு these are all the different strategies. இது வந்து இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், சரி லைக் இந்த பிளான் எதுக்காக சொல்கிறீங்க அப்படின்னு. என்கிட்ட பல பேர் வர்றவங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து லேடிஸு லேடிஸ் வந்து ஒரு அரௌண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் வந்து கேரியரில் டயர்டாகிறாங்க. நான் I want to rest at home, எனக்கு ஒரு செகண்ட் இன்கம் வரணும், பேசிவ் இன்கம் வரணும், அதுக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்ட்டு அந்த குரூப் இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து நான் at some point of time இன்னொரு டென் இயர்ஸில் ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து நான் ஒரு வேர்ல்டு டூர் போகணும், அல்லது all over India by bike போகணும், இது மாதிரிலாம் விருப்பப்படுறவங்க இருக்காங்க. ஏன்னா அப்போலாம் எனக்கு ஜாப்பை நான் விட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் விட்டுருவேன், எனக்கு ஒரு மந்த் ஆன் மந்த் இன்கம் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. என்ஆர்ஐஸ் நிறைய பேர் வந்து சார் கல்ஃபில் இருந்தது போதும் சார், நிறைய வேலை பார்த்தாச்சு சார், ரொம்ப டயர்டாயிருச்சு சார், நான் இங்கே வந்து இந்தியாவில் வந்து செட்டில் ஆகணும்னு பார்க்குறேன், அதுக்கு நான் ஒரு மந்த்லி இன்கம்மை நான் சேர்த்துக்கணும் அல்லது நான் அதுக்கு வழிப வழிவகை பண்ணணும் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ இது மாதிரி பல விதமான காரணங்கள் மக்கள் வந்து பல விதமாக, அல்லது ஏர்லி ரிட்டையர்மெண்ட் நம்ம எல்லாம் கேள்விப்படுறோம். ஒரு ஐம்பது வயசில் நான் ரிட்டையர் ஆகணும், ஐடி ஜாபை விட்டுட்டு நான் டீச்சிங் ஜாபுக்கு போகணும், டீச்சிங் ஜாபில் எனக்கு சேலரி கம்மி, அதை சப்ளிமெண்ட் பண்ணணும், இது மாதிரி இன்னும் மல்டிப்புள் ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இது இது மாதிரி உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஒரு ரெக்குயர்மெண்ட் தேவைப்படலாம், இருக்கலாம்.
இங்கே வந்து நம்ம ஒரு நா நாலு ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒன்றரை கோடி பல்காக போடுறது, அப்படி இல்லைன்னா பத்து வருஷத்துக்கு எழுபத்தோராயிரம் ரூபா பர் மந்த்து போடுறது, அல்லது பதினேழாயிரத்து ஐநூறுரூவா இருபது வருஷத்துக்கு போடுறது, பர் மந்த்து பதினேழாயிரத்து ஐநூறு இருபது வருஷத்துக்கு போடுறது, அப்படி இல்லை வெறும் ஐயாயிரத்தி இரநூறுவா ஒரு முப்பது வருஷத்துக்கு போடுறது. ஸோ இதுங்களில் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ, சூட்டபுளாக மேட்ச் ஆகுதோ அதை வச்சு இன்னும் இதோட இன்னும் கொஞ்சம் நம்ம கஸ்டமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். Just talk to our team and they are here to help you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.